பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லாம் அல்ல உமையொரு பாகனாகிய பெரியநாயகி உடனுரை பெரிய மருந்தீஸ்வர பரமருடைய திருவடிகளை சிந்திச்சு நாம இந்த சனிப்பெயர்ச்சியுடைய பலன்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதா இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை எதற்காக சொல்றோம்? எல்லா விதமான ஊடகங்களையும் எல்லா விதமான யூடியூப் சேனல்களையும் சனிப்பெயர்ச்சியுடைய பலன்களை பத்தி ரொம்ப சிறப்பா விரிவா சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சவற்றில இந்த தருணத்துல இந்த விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு நீங்க எல்லாரும் சந்தோஷமா இறை ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கை தான் ஆரோக்கியமான வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க. இறை வழிபாட்டை செய்து உங்களுடைய கர்மாவை குறைச்சுட்டு நீங்க எல்லாம் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடணும். நீங்க எல்லாரும் எல்லா சந்தோஷத்தோடையும் எல்லா விதமான சௌபாகியங்களையும், பொருளாருக்கு அவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருளோட பெரும் சந்தோஷத்தோட எல்லா வசதியும் சொல்லி இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த தருணத்துல சனிப்பெயர்ச்சி பலன்கள் விட சிந்திக்கலான் இருக்கோம். அதாவது சனிப்பெயர்ச்சி பலன்கள் எல்லாருக்கும் சாதகமான சூழலையும் பாதகமான சூழலையும் கண்டிப்பா உருவாக்கும். இது வந்து நாம சொல்றது பொது பலன்கள் தான். அவருடைய காலபுருஷ தத்துவப்படி பயிற்சியுடைய பலன்களை தான் நாம இந்த தருணத்துல சிந்திக்கிறதா இருக்கும். அதாவது சனி பயிற்சியானது வருகிற மார்கழி 4ஆம் தேதி 20/12/2021 புதன்கிழமை சாயரட்ச 5:23 மணிக்கு சனி பகவானானவர் மகர தன்னுடைய உச்ச ஆட்சி வீடுகளாகிய மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதை முன்னிட்டு காலபுருஷ தத்துவப்படி நாம இருக்கக்கூடிய 12 விதமான ராசியுடைய அன்பர்களும் 12 விதமான ராசிகளுக்கும் பயிற்சியாகிறதை பொறுத்து எல்லா விதமான சங்கட சந்தோஷ சௌபாகியங்களையும் நாமெல்லாம் அனுபவிக்கிறதா இருக்கும். இந்த விஷயங்களை பற்றி நாம் இந்த தொடர்ந்து சிந்திக்கிறதா இருக்கும். யார் யாருக்கு கெடு பலன்கள், கெடு பலன் அப்படின்னு கிடையாது. இது பொதுவா அவங்களுடைய ஜாதக பிரகாரம் கர்மாவுடைய பிரகாரம் அவங்கவுங்க அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் அனுபவிச்சேதான் ஆகணும். ஓங்கி அடிக்கிறதா தாங்கி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஓங்கி அடிச்சா பயங்கரமா வலிக்கும், தாங்கி அடிச்சா கொஞ்சமா வலிக்கும் இல்லையா? அப்படி நாம இந்த தாங்கி அடிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய இறை வழிபாட்டாலதான் நாம அந்த தாங்கி அடிக்கக்கூடிய பலன்களை நாம அனுபவிக்க முடியும். அதாவது விதியை மதியால் வெல்லலாம். இதான் சனிப்பெயர்ச்சியுடைய பலன்களை உங்க எல்லாருக்கும் பயமுறுத்துறதா நீங்களா நினைச்சுக்க வேண்டாம். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம முன்னதாக ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா நாம சந்திக்க இருக்கக்கூடிய எல்லா விதமான சங்கடங்களையும் எல்லா விதமான சந்தோஷங்களையும் மன தைரியத்தோட இப்ப ஊசி குத்திக்க போறோம் அப்படின்னு சொன்னாக்க வலிக்குங்கிறது தெரியும். அது தெரிஞ்சுடுது அப்படின்னு சொன்னா நம்ம அந்த வலியை ஏத்துக்க தயாராகிடும் இல்லையா? அதே மாதிரி இப்ப ஒரு குழந்தைய போய் ஊசி குத்தோம் அப்படின்னா அது கடந்து அழுவும், பயமுறுத்தும், ஓடி போகும். ஏன்னா அதுக்கு தெரியாது. திடீர்னு நம்ம குத்தும் போது அதனுடைய வலி வந்து அதுக்கு ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அது ரொம்ப சிரமப்படும். அப்படியாக இந்த சனி பெயர்ச்சியினால நிறைய விதமான சிரமங்களையும் சங்கடங்களையும் சந்தோஷங்களையும் வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய பாக்கியங்களையும் இறைவன் நமக்கு கொடுக்க இருக்கார். அதெல்லாம் முன்னதாகவே தெரிஞ்சுட்டோம்னா யார் யாருக்கு யோக பலன்களை தரார் அப்படிங்கறத தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்லலாம். யார் யாருக்கு கெடு பலன்கள் கிடைக்க போறது அப்படிங்கறத தெரிஞ்சுட்டா பாதகமான அமைப்பு இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா நாம் முன்னதாகவே வலிக்குன்னா நாம் அதை ஏத்துன்றோம் இல்லையா? அதே மாதிரி அதை ஏத்துண்டு அதுக்கு ஏத்த மாதிரி இந்த 2.5 வருடங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை நாமே தீர்மானிச்சுக்கலாம். ஆகையினால உங்களை எல்லாரும் பயமுறுத்துறதா நீங்க எல்லாரும் நினைச்சுக்க வேண்டாம். உங்களுக்கு இந்த சனி பயிற்சியுடைய பொதுவான பலன்களை நாம தெரிவிக்கிறதா இருக்கோம். இப்ப காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியாகிய மேஷ ராசியை பத்தி நாம இந்த தருணத்துல நாம சிந்திக்கிறதா இருக்கோம். மேஷ ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா லாபசனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல 11வது ஸ்தானத்துக்கு சனி பகவான் காலபுருஷ தத்துவப்படி 11வது வீடாகிய லாப வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப மேஷ ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப அமோகமான சிறப்பான ஒரு பலன்களை அனுபவிக்கலாம். நீங்க நடக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களையும் இறைவன் உங்களுக்கு உறுதுணையா உங்க கூடவே இருந்து நல்ல விதமா நடத்தி தர. இந்த தருணத்துல சனி பகவானுடைய காரகமாகிய இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, வீடு கட்டுற பாக்கியத்தை, வீடு இல்லாதவங்க இப்ப வீடு வாங்கணும், மனை வாங்கணும், வீடு கட்டணும், மனை வாங்கியிருப்பீங்க ஆனா வீடு கட்ட முடியாத சூழ்நிலையை இறைவன் கொடுத்திருக்க மாட்டார். இப்ப அந்த வீடு கட்டணும், குழந்தைகளுடைய மேற்படிப்புக்கு அடுத்த ஸ்தானத்தை கொண்டு போறது, இதை பத்தி சிந்திக்கிறவங்க, சிந்திக்கிறது செயல்படுத்துறவங்களா இருந்தா துணிஞ்சு நீங்க கண்டிப்பா உறுதியா செயல்படுத்தலாம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கார். எதிர்கால வாழ்க்கைய லாபமா அமைத்து கொடுப்பார். நீங்க துணிஞ்சு பயப்படாம எல்லா விதத்திலையும் செயல்படலாம். நீங்க வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு பைரவர், அதாவது பைரவர் வழிபாடு பண்ணி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா, இப்ப சனிக்கிழமை அன்னைக்கு காலையில 9ல இருந்து 10:30 மணிக்குள்ள ராகுகாலம். இந்த தருணத்துல பைரவருக்கு அவங்கவுங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்துல இருக்கக்கூடிய பைரவர் பெருமானுக்கு உங்களால் முடிஞ்ச வழிபாடு போய் சுவாமிக்கு ஒரு புஷ்பம் வாங்கிட்டு போகலாம். இல்லைன்னா சுவாமிக்கு ஒரு தீபம் ஏத்துறதுக்கு தீப எண்ணெய் வாங்கிட்டு போகலாம். இல்ல நீங்களே தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா சுவாமிக்கு அதான் இறைவன் வந்து இசைக்கும் மனத்துக்கு மட்டும்தான் மயங்கி வர சொல்லிருக்காங்க. அப்படி இறை சூழ்நிலைய எல்லாரும் லயப்படுத்தக்கூடிய தன்மையுடைய ஊதுபடுத்தி வாசனை ஊதுபடுத்துறதுனால ரோஸ் பிளேவர், சந்தன பிளேவர் உள்ள ஊதுபடுத்திகளை வாங்கி கொண்டு போய் கொடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது. இல்ல அப்படின்னு சொன்னா காக்கைக்கு அன்னம் இடுவது, இயலாதவங்களுக்கு அதாவது ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உணவை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க செய்யக்கூடிய காரியங்களை தொங்குறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க செய்யக்கூடிய காலத்துல நீங்க தொங்கக்கூடிய காரியத்துல வெற்றி நிச்சயம், இது உறுதி. ஆக நீங்க எல்லாரும் இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு நிச்சயமா இறைவனுடைய துணையோட நீங்க செய்யக்கூடிய காரியங்களை வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் பாஸ் பண்ணிட்டு அடுத்து.